முன்னாடி எல்லாம் அதிகப்படியான மக்கள் பசுமாடுகளை வளர்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பசுமாடுகள் கொடுக்கக்கூடிய தீவனத்தோட செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா பால் உற்பத்தி ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம பசுமாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தோட அளவு இருக்குல்ல, அது வித்தியாசப்படுத்தணும். என்ன தீவனம் கொடுக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோல பசு மாட்டினுடைய பால் உற்பத்தியை எப்படி அதிகரிக்கிறது, என்னென்ன தீவனங்கள் கொடுக்கணும், எப்போ அந்த தீவனங்கள் கொடுக்கணும், எப்படி அந்த தீவனங்கள் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம பசுமாடு வளர்க்குறவங்களுக்கு அரசாங்க திட்டங்கள் ஏதாவது இருக்கா, எவ்வளவு வரைக்கும் கடன் உதவி கொடுப்பாங்க, அதோட முக்கியமான விஷயம் செய்யக்கூடாத சில தவறுகள்லாம் என்ன அப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃப்ரீடம் Farming நேயர்களுக்கு யுவராணியின் வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டினுடைய பால் உற்பத்தியை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கண்ணுக்குட்டி போட்டு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது நாட்களுக்குள்ள பசுமாடுகளுக்கு குடற்புழு நீக்கம் நம்ம செஞ்சே ஆகணும். அந்த குடற்புழு நீக்கம் செய்யும் போது என்ன ஆகும்னா, அது வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்களா இருக்கட்டும், ஒட்டுண்ணி முட்டைகள், இது எல்லாமே போயிடும். அது போனக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய தீவனம் அப்பதான் அதை எடுத்துக்கும். அண்ட் செரிமானமும் ரொம்ப நல்லா நடக்கும். இந்த குடற்புழு நீக்கம் செஞ்சுட்டு இருக்கும்போது மாடுகளுக்கு இரநூறுல இருந்து ஐநூறு கிராம் பரங்கி விதை கொடுக்கணும். ஐம்பது கிராம்ல இருந்து நூறு கிராம் வரைக்கும் வெல்லத்தை அடர் தீவனத்தோட கலந்து ஒரு தீவனமா கொடுக்கணும். அது காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையா பிரிச்சு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப கரெக்டா இருக்கும். மாடு கண்ணுக்குட்டி போட்டதுக்கு அப்புறமா சோயா, மொச்சக்கொட்டை, பருத்தி கொட்டை இது எல்லாமே தீவனத்தோட கலந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அப்பனா தான் பால் உற்பத்தி ரொம்பவே ஜாஸ்தி ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த தீவனத்தை ரெண்டு வேளையா கொடுக்கறதுக்கு பதிலா நாலு வேளையா பிரிச்சு கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப கரெக்டா இருக்கும். அதோட மாடு கண்ணுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் எண்பத்தஞ்சு நாட்கள் கழிச்சு நம்ம சினை ஊசி போடணும். இல்லை அப்படின்னா மாடுடைய பால் உற்பத்தி பாதிப்பு ஏற்படும். இப்போ உங்களுக்கு ஒரு லிட்டர் பால் வேணும் அப்படின்னா மூணு லிட்டர் தண்ணி நம்ம மாட்டுக்கு கொடுக்கணும். இதுவே உங்களுக்கு பத்து லிட்டர் பால் வேணும் அப்படின்னா முப்பது லிட்டர் தண்ணி கொடுக்கணும். சுத்தமான குடிநீர் ரொம்ப ரொம்ப முக்கியம் மாடுகளுக்கு நம்ம கொடுக்கறதுல. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், மாட்டுக்கு தீவனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பால் உற்பத்தி ஆகணும் அதிகரிக்கணும் அப்படின்னா. ஸோ அடர் தீவனம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்றேன். அடர் தீவனங்கிறது தானியம், புண்ணாக்கு, தவிடு, தாது உப்பு மற்றும் சமையல் உப்பு இது எல்லாம் கலந்த ஒரு சமச்சீரான கலப்பு தீவனம் தான் சொல்லுவோம். இது தயாரிக்கப்பட்ட தீவனத்தை மாடுகளுடைய உற்பத்தி மற்றும் சினை பருவத்துக்கு ஏத்த மாதிரி கணக்கிட்டு தான் கொடுக்கணும். ஸோ கலப்பு தீவனம் கிடைக்காத கிராமப்புற பகுதிகளில் மக்காச்சோளம், கம்பு, சோளம் இது முப்பது சதவீதம், பருத்தி, கடலை, தேங்காய் புண்ணாக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம், அரிசி, கோதுமை தவிடு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம், தாது உப்பு ரெண்டு சதவீதம், சமையல் உப்பு ஒரு சதவீதம் கலந்து நம்ம தயார் செஞ்சு கொடுக்கலாம். மாட்டோட பால்ல கொழுப்பு ஜாஸ்தி ஆகணும் அப்படின்னா தீவனத்துல தான் எல்லாத்தையும் சரி செய்யணும். ஸோ தீவனம் அப்படின்னு பார்க்கும்போது மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, பாசிப்பயிறு இல்லை நாலுல ஒரு பங்கு எடுத்து பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு அடர் தீவனத்தோட கலந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மாட்டினுடைய பால்ல கொழுப்பு ஜாஸ்தி ஆகும். இதுல கோதுமை தவிடு, கடலை தோல் இது எல்லாமே கலந்துருக்கு.
மாட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பசும் தீவனத்தை பொறுத்தளவுல ரொம்ப இலசாவும் கொடுத்துடக்கூடாது, ரொம்ப முத்தி போன ஒரு உணவாகவும் கொடுத்துடக்கூடாது. நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள அறுவடை பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய தீவனத்தை மட்டும்தான் நம்ம மாடுகளுக்கு கொடுக்கணும். அப்பதான் பால் உற்பத்தி ஜாஸ்தியாகும், நமக்கான லாபமும் ஜாஸ்தியாகும். இவ்வளோ நேரம் மாட்டினுடைய பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணான்னு சொன்னேன் இல்லையா? பட் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த வகையில் அதிக புரத சத்துள்ள தீவனத்தை மாடுகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதோடைய வயத்துல அமோனியா வாயு வந்து சுரக்கும். ஸோ இதன் மூலமா அதோட கருப்பப்பையில அது கசிஞ்சு சினைக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, மாட்டுக்கு அதிகப்படியான தீவனம், புளிச்ச தண்ணிலாம் நிறையா கொடுத்தீங்க அப்படின்னா மாட்டுடைய பால் உற்பத்தி கம்மியாகும். அது மட்டும் இல்ல, அதுல இருக்கக்கூடிய கொழுப்பு சக்தியும் ரொம்ப குறைஞ்சிரும். அண்ட் மாட்டு பால் கறக்கும் போதா இருக்கட்டும், மாட்டுக்கு உணவு கொடுக்கும் போதா இருக்கட்டும், தீவனங்கள் கொடுக்கும்போது இந்த மாட்டை அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரியான வேலைகள்ல நீங்க ஈடுபட்டீங்கன்னா மாட்டினுடைய பால் உற்பத்தி ரொம்பவே கம்மியாயிடும். Because அதுக்குள்ள அட்ரலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரந்து பாலுடைய உற்பத்தியை குறைச்சிடும், கம்மியாக்கிடும். ஸோ மாட்டுக்கிட்ட நீங்க பழகும் போது ரொம்ப பாசமா பழகணும். தீவனத்தை கொடுக்கும் போதா இருக்கட்டும், பால் கறக்கும் போதா இருக்கட்டும், அன்பு தான் எல்லாமேன்னு சொல்லுவாங்களே. ஸோ ரொம்ப அன்பா அரவணைப்பா நீங்க மாடை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான பால் உற்பத்தியும் ஜாஸ்தியாகும், உங்களுடைய லாபமும் பெருகும். ஆடு மாடுகளை பார்த்துக்கிறதுக்கெல்லாம் நான் நைன் டு ஃபைவ் ஜாபா பார்க்க முடியும்? எப்பெல்லாம் பார்த்துக்கணுமோ அப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். அண்ட் நம்ம அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான திட்டங்கள் பத்தி நான் இங்க சொல்லி ஆகணும். கிசான் கிரெடிட் கார்டு அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. ஸோ அந்த கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் மூலமா மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்மளுடைய விவசாயிகளுக்கு அவங்க கடன் உதவி கொடுக்குறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டுல இருந்து நாலு சதவீதம் தான் வட்டியே. அப்படி இருக்கும்போது நம்மளோட ஆடு மாடுகளை நல்லா பாத்துக்கிறதுக்கு, கொட்டகை அமைச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரியான தேவைகளுக்கு நீங்க கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் மூலமா நீங்க பயன்பெற்றுக் கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, என்எல்எம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு, நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷன். இந்த திட்டத்தின் மூலமா அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் நம்மள மாதிரியான விவசாயிகளுக்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி கொடுக்குறாங்க. ஐம்பது சதவீதம் வரைக்குமே சப்சிடி கொடுக்குறாங்க. ஸோ அதன் மூலமா நீங்க டைரி ப்ராசஸிங் யூனிட்லாம் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இல்ல பால்ல இருந்து இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, மதிப்பு கூட்டி விற்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான தொழில் நீங்க பண்றதா இருந்தாலும் சரி, அரசாங்கம் உங்களுக்கு உதவுறதுக்காகவே இந்த மாதிரியான கடன் உதவி திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மள மாதிரியான விவசாயிகளுக்கு அரசாங்கம் என்ன திட்டம் கொடுக்குறாங்க, அந்த திட்டத்தை எப்படி வாங்குறது, யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்ற விவரம் தெரியாததுனால தான் இந்த மாதிரி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. எப்படி இருக்கு, என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, கால்நடை காப்பீட்டு திட்டத்தை பத்தியும் நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்கணும். ஸோ நம்மளோட சேனல் பயோல கால்நடை காப்பீட்டு திட்டத்துக்கான ஒரு லிங்க் நான் வைக்கிறேன். அதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன ஏதுன்ற விவரம் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, அரசாங்க திட்டத்தை பத்தி பல விஷயங்கள், என்னென்ன திட்டம் இருக்குன்னு எல்லா திட்டத்தை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஒரு திட்டம் மட்டும் கிடையாது, பத்துக்கும் மேற்பட்ட அரசாங்க திட்டங்கள். யாரும் நம்ம பக்கத்துல உட்காந்து அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக நாங்க இருக்கோம். பிடிச்சிருந்தது இது சரியா இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்க வாங்கி அதை படிச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்ததா, சரியாதான் யுவராணி நீ சொன்ன அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்னுடைய முதல் வீடியோ நம்மளுடைய ஃபார்மிங் சேனல்ல, விவசாய சேனல்ல ஒரு தமிழ் பொண்ணா மாடு மாடெல்லாம் பத்தி பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பணத்தை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தேன். பட் நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு விவசாயிகள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பட் இது ஒரு வாய்ப்பா கிடைச்சு ஒரு வீடியோ நான் பண்ணியிருக்கேன். வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் நம்மளுடைய ஃப்ரீடம் Farming Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இனிமேல் நான் இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக, உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தெரிவிக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வமா இருக்கேன், ரெடியா இருக்கேன். Thank you, நன்றி.